Hi friends, today mini vlog பார்க்கலாமா? முருங்கை பூவும் முருங்கை இலையும் இருந்துச்சு. அது வச்சு சர்வி குட்டிக்கு இன்னைக்கு ஆம்லேட் தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். கொஞ்சமாக நெய்யில் முருங்கை இலையும் பூவையும் வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே 2 முட்டையும் உடச்சி ஊற்றி தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தோசைக்கல்ல ஊற்றி ஆம்லேட்டாக எடுத்துட்டா சூப்பரான முருங்கை பூ ஆம்லேட் ரெடி ஆயிரும். முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வச்சுட்டு இருக்கும்போதே பக்கத்தில் வந்து நின்று அம்மா ஃபோன் தந்தாதான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சேர்த்த பிறகு எப்படி சாப்பிடுவா அப்படின்னு கேட்டால் ஃபோன் கொண்டு போவானா, கொண்டு போனால் மிஸ் அடிப்பாங்களே அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன சொல்கிறான் பாருங்க. ஸ்பைடர்மேன் வாட்ச் போட்டு பறந்து போயிடுவானா.
படம் வச்சுட்டு அடிந்து போடுவேன்.
என்ன செய்வான்?
படம் வச்சுக்க பறிந்து போவேன்.
ம், அப்படியா?
பறிந்து பறிந்து.
மார்னிங் டிஃபனுக்கு ராகி இட்லியும் பிளைன் சாம்பாரும் வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. லஞ்சுக்கு வெந்தய குழம்பு, முட்டைக்கோஸ் பொரியல், ஃபிஷ் ஃப்ரை தான். வாங்க வெந்தய குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் அரிசியை மணம் வர வரைக்கும் வறுத்து ஆற வச்சு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சிட்டு 5 பல் பூண்டு கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கினதும் கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழம், தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிட்டு மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு கொதிக்க விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் ஃபைனலாக பவுடர் பண்ணி வச்சிருக்க வெந்தய பொடியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான வெந்தய குழம்பு ரெடி ஆயிரும். இதே மெத்தட்லேயே செஞ்சு பாருங்க. வெந்தய குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக இன்னைக்கு நெத்தலி மீன் ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். இந்த குழம்புக்கு இந்த ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக இருந்துச்சு. கூடவே முட்டைகோஸ் பொரியலும் ரெடி பண்ணிட்டேன். இப்பயோட சேர்த்து என்னோட மினி பிளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு வீடியோஸுக்கு Bindhuja Lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends. Tata, bye.